வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு நட்பு செய்வோங்கிற தலைப்பில். நண்பர்கள் இல்லாதவர்கள் நரம்பற்ற வீணைக்கு ஒப்பானவர்கள். நண்பர்கள் பலவிதம். கருணை பொழியும் அன்னையாய் ஒருவர், கண்டிப்பு காட்டும் தந்தையாய் ஒருவர், அறிவுறுத்தும் ஆசானாய் ஒருவர், அடிமை போல் சேவகம் செய்யும் ஒருவர். ராகங்கள் வெவ்வேறு என்றாலும் பாடல் என்னவோ அன்பென்ற ஒன்றுதான். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை சாட்சி இல்லாத மரணம் மாதிரி. நம்மிடம் பழகும் அனைவருக்கும் நாம் நண்பர்கள் இல்லை. நட்புக்கு நல்லடையாளம் வெறும் அறிமுகம் அன்று, எதையும் இழக்க சம்மதிக்கும் ஆழமான அன்பு. ஒன்றாக சேர்ந்து சினிமா பார்ப்பதும், தேநீர் அருந்துவதும், கடற்கரை மணலில் கனவுகளை பகிர்ந்து கொள்வதும் பழக்கத்தை வளர்க்கலாம். இவற்றால் மட்டும் ஆழமான நட்பு அரங்கேறுவது இல்லை. உடன் வந்து பொழுதுபோக்குவோரிடம் இன்பத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமே அன்றி இதயத்தை பகிர்ந்து கொள்ள இயலாது. சுயநலமற்ற அன்பில் நட்பு சுடர்விட்டு பிரகாசிக்கும். நண்பர்கள் வேறு, கூட்டாளிகள் வேறு, தோழர்கள் வேறு. ஒரே மாதிரியான ரசனை ஒருவரிடம் தோழமை கொள்வதற்கு அதுவே போதும். ஒரு பொதுவான நோக்கம் போதும் கூட்டாளியாய் இருப்பதற்கு. ஆனால் அழிவற்ற நட்பு இன்னும் நுணுக்கமான ஆழ்ந்த அன்பு அவசியமாக இருக்கிறது. கணவனும் மனைவியும் கூட நண்பர்களாக இருக்க முடியும். அதற்கு இருவரும் திறந்த புத்தகங்களாக இருக்க வேண்டும். மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றார் கண்ணதாசன். மனைவி மட்டும்தானா? நண்பர்கள் அமைவதும் அவன் கொடுத்த வரமே. வாய்த்த நண்பர்கள் நல்லவர்களாக இருந்தால் வாழ்க்கை வளம் பெறுகிறது. அவர்களே தீயவர்களாக அமைந்துவிட்டால் மொத்த வாழ்க்கையும் இருண்டு விடுகிறது. வாழ்க்கை நதியின் போக்கை நட்பு மாற்றிவிடுவதால் வள்ளுவர் அதை 4 அதிகாரங்களில் ஆய்ந்திருக்கிறார். வார்த்தை சிக்கனமிக்க வள்ளுவர் நட்புக்கு மட்டும் 40 குறள்கள் செலவழித்திருக்கிறார். அதன் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துவதற்கு. நட்பின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் 40 திருக்குறளாக நமக்கு சொல்லியுள்ளார். கையில் ஒரு முறை பச்சை குத்தினால் காலனின் கடிதம் வந்து கனலில் வெந்து நீராகும் வரை அது மறைவதில்லை. நட்பும் பச்சை குத்துவது போன்றதே. மோசமான நண்பர்களை உதறிவிட்டாலும் அந்த நட்பின் பாதிப்பு வாழ்நாள் முழுவதும் நம்மோடு நடைபோடும். 1000 பேரிடம் நமக்கு அறிமுகம் நேர்ந்தாலும் ஆழமான நட்புக்குரியவர்கள் 6 பேர் தேரமாட்டார்கள். சோதனை நம்மை சந்திக்கும் சூழலில் சுயநல நட்புகள் சொல்லிக்கொள்ளாமலேயே கழன்று போகும். வாழ்க்கை வியாபாரமாக கருதி சூதாட்ட வெறியோடு விளையாடும். அப்படி விளையாடுபவர்களிடம் உண்மையான நட்பு ஒருபோதும் உருவாகாது. அன்பின் ஆதிக்கத்தில் தன்னலம் தகர்த்து அந்த தன்னலம்ங்கிறத தகர்ந்து போகும். தன்னலத்தின் ஆளுமையில் அன்பு அழிந்து போகும். அன்புதான் இன்பம், அன்புதான் சிவம், அன்பில் கனிவது தான் நல்ல நட்பு. அந்த நட்புக்கு நாளும் நேரமும் ஒதுக்குங்கள். வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க அதுதான் வழி. அதனால் நட்புக்கு நேரம் ஒதுக்குவதுங்கிறது மிக முக்கியம் வாழ்க்கையில். எனக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பரிசு என்ன, யார் நண்பர்கள், நட்புனா என்னங்கிறத எனக்கு உணர்த்திய ஒரு நேரம். அப்படி ஒரு நேரம் எனக்கு அமைஞ்சது. நண்பர்கள் யார், யார் எந்த மாதிரியான நட்பு, எந்த மாதிரியான நண்பர்கள், அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய, அதாவது ரிட்டன் பேக், நன்றி கடன், அதை திரும்ப அன்பாலையும் நட்பாலையும் எப்படி கொடுக்கறது என்கிற அனைத்தையும் எனக்கு உணர்த்திய ஒரு காலம் அமைந்தது. கடவுளின் அருள் என சொல்லலாம். வாழ்க வளமுடன்.